வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள். போலீசாருக்கு சுழற்சி முறையில் விடுமுறை அளிக்க கமிஷனர் உத்தரவு. மாஸ் கிளினிங் மூலம் 700 டன் குப்பைகள் அகற்றம். கோவை மாநகர் முழுவதும் தடுப்பூசி போட்டுக்கொள்ள பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இயற்கையை மீட்டெடுக்க மரங்கள் நட்டு அடுத்து வரும் தலைமுறையினரை காப்பாற்ற முயற்சிகள் முன்னெடுக்க வேண்டும் என பசுமை இயக்க அமைப்பினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கோவை அவிநாசி சாலையில் உள்ள அரங்கில் இயற்கையை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் பசுமை இயக்கம் சார்பில் தன்னார்வலர்களுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அவ்வியக்கத்தின் தலைவர் சிவக்குமார் பேசுகையில், இழந்த இயற்கையை மீட்டெடுக்க பசுமை இயக்கம் துவங்கப்பட்டு உள்ளதாக தெரிவித்தார். இயற்கையை மீட்டு எடுக்கிறோம் என்ற பெயரில் நடப்படும் மரங்கள் பராமரிக்கப்படுவதில்லை என தெரிவித்தார். அவ்வாறு அல்லாமல் பசுமை இயக்கம் மரங்கள் நடுவதுடன் தன்னார்வலர்கள் வருமானம் பெறும் வகையில் பசுமை இயக்கம் செயல்படும் என்றவர், தமிழகம் முழுவதும் தன்னார்வலர்கள் மூலம் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருவதாகவும் தற்போது வரை 1,20,000 பேர் உறுப்பினர்களாகி உள்ளதாகவும் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் உயிர்த்தெழுகிறார் என்ற தலைப்பு மூலம் இளைஞர்களை ஒருங்கிணைத்து உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருவதாகவும், வரும் ஜூலை மாதம் 27ஆம் தேதி அவரது நினைவு நாளன்று 5 லட்சம் மரக்கன்றுகள் நட்டு இயற்கை எழுச்சி பெற முயற்சித்து வருவதாக தெரிவித்தார். காற்றில் 100% இருந்த ஆக்சிஜன் அளவு 10 வருடங்களுக்கு முன்பு 50% குறைந்தது. தற்போது 17.5% தான் உள்ளது என்றவர், அடுத்து வரும் தலைமுறையினரை காப்பாற்ற அனைவரும் மரங்களை நட முயற்சிகள் எடுக்க முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். மேலும் தமிழகம் பசுமை இயக்க அலுவலகங்கள் திறக்கப்பட உள்ளதாகவும், இழந்து வரும் பாரம்பரிய கலைகளை மீட்டு செயல் வடிவம் கொடுக்க உள்ளதாகவும் கூறிய அவர், தற்போது வரை 1.20 லட்சம் பேர் பசுமை இயக்கத்தில் உறுப்பினர்களாக இணைந்து உள்ளனர். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பசுமை பாதுகாப்பு படை என உருவாக்கி மாணவர்களை இணைத்து வருவதாகவும், இந்த இயக்கத்தில் இணைய விரும்புவோர் கூகுள் பிளே ஸ்டோரில் கிரீன் மூமெண்ட்ஸ் என்ற அப்ளிகேஷனை தரவிறக்கம் செய்து இணைந்து கொள்ளலாம் எனவும் தெரிவித்தார். பசுமை இயக்க கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு பின்னர் தன்னார்வலர்களுக்கு மரக்கன்றுகள் இலவசமாக வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் பசுமை இயக்க நிர்வாகிகள் செயலாளர் முருகேஷ் பாபு, பொருளாளர் தமிழ் பாரதி, துணைத் தலைவர் ரவி, இணை செயலாளர் விஜயகுமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
பசுமை இயக்கமானது வருங்கால இயற்கையை மீட்டெடுப்பதற்காக, இழந்து கொண்டிருக்கும் இயற்கையை மீட்டெடுப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள ஒரு இயக்கம். இந்த இயக்கம் மூலம் இழந்திருக்கும் நமது இயற்கையான மிக முக்கியமான ஒரு விஷயமான மரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா எல்லா பக்கமுமே வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. மரம் நடுறேன்னு சொல்லிட்டு எல்லோருமே மரம் நட்டுட்ருக்காங்க. அப்படி மரம் நடுறது எதுவுமே வளர்றதில்லை, அதை யாருமே போற்றி காப்பாற்றுறதில்லை. அப்படி மரம் நட்டு அந்த மரத்தை வந்து நம்ம வளர்த்தணும் அப்படின்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த பசுமை இயக்கம். இந்த இயக்கத்திற்காக தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா மாவட்டம் மாவட்டமாக சென்று நாங்கள் எங்களோட தன்னார்வலர்களை வந்து மீட் பண்ணிகிட்ருக்கிறோம். அவங்க மூலம் நாங்கள் பல இயக்கத்துக்கு வந்து உறுப்பினர்களை சேர்த்து அவங்க மூலம் இந்த இயற்கையை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் வழி பண்ணிகிட்ருக்கோம். அப்போ தன்னார்வலர்கள் அப்படின்னா ஒரு உறுப்பினராக வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு தொண்டு செஞ்சுட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வருமானம் இல்லாமல் இருக்கும். அதை வந்து வருமானத்தோடு சேர்த்து இந்த நிறுவனத்தில் நம்ம இயக்கத்தில் வந்து இணையும் போது அவங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். ரெண்டாவது வந்து நம்ம இயற்கையை மேலெடுத்து கொண்டு வர முடியும். இந்த இயற்கையை மேலெடுத்து கொண்டு வரது மட்டுமல்லாது விவசாயத்தை மேம்படுத்துறதுக்கு பல திட்டங்களை நாங்கள் வகுத்திருக்கிறோம். ஐயா அப்துல் கலாம் உயிர் தெழுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அந்த டைட்டில் மூலம் நாங்கள் ஒரு தலைப்பை ஏற்படுத்தி அந்த தலைப்பின் மூலம் தமிழகம் முழுவதும் வந்து இளைஞர்களை வந்து இதில் இயக்கத்தில் நாங்கள் சேர்த்திருக்கிறோம். அவங்க மூலம் வர ஜூலை 27ஆம் தேதி ஐயாவோட நினைவு நாள் என்று நாங்கள் பார்த்திங்கன்னா 5 லட்சம் மரக்கன்றுகளை நட்டு இதன் மூலம் வந்து நம்ம தமிழகத்துக்கும் சரி இந்த உலகத்துக்கும் சரி மிகப்பெரிய ஒரு எழுச்சியை கொடுக்கறதுக்காக தயாராக இருக்கிறோம். இந்த இயக்கம் மூலம் தமிழகம் முழுவதும் அலுவலகங்களை ஆரம்பித்து அந்த அலுவலகம் மூலம் பார்த்திங்கன்னா கல்விகளை சிலம்பு இந்த மாதிரி வந்து நம்மளோட இழந்து வரும் கலைகளையும் மீட்டெடுத்து அந்த கலைகளுக்கும் அற்புதமான ஒரு செயல்பாடு கொடுக்கறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த இயக்கம் தான் இந்த பசுமை இயக்கம். இதில் எல்லோருமே வாங்க. இதை யாருமே சாதாரணமாக எடுத்துக்கிட்டு ஏதோ நம்ம போயிட்டுருக்கோம், நம்ம வேலைகள் நிறையா இருக்குது, பணம் சம்பாதிக்கிற வேலை இருக்குன்னு எல்லாமே போயிட்டுருக்கனால தான் இன்றைக்கி இந்த இயற்கை ரொம்ப அழிவை தேடிட்டு இருக்குது. இன்றைக்கி கொரோனா இதையும் நம்ம கடந்து போவோம்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து இன்னும் பல விஷயங்கள் வரும். இது எல்லாமே சரியாகணும் அப்படின்னா கண்டிப்பாக இயற்கை வேணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நம்ம அலைஞ்சிட்ருக்கிறோம். எல்லாருமே ஆக்சிஜன் எல்லா பக்கம் வெளியே இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா வந்து ஆக்சிஜன்றது 100% இருந்தது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 50% மாறிச்சு. இப்போ 17.5% தான் ஆக்சிஜன் லெவல் வந்து நம்ம காற்றில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பெரியோரை நம்ம காப்பாற்றணும்னு நினைக்கிறோம். நமக்கே தெரியாமல் அவங்களோட உடல் உறுப்புகள் வந்து பலவீனமாக இருக்கிறதுனால நாம் அவங்களுக்கு மேலே ஸ்பீடாக சுவாசித்து அவங்களுக்கு சேர வேண்டிய அந்த ஆக்சிஜன் நாம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் தெரியாமல் எல்லோரும் அலைஞ்சிட்டு இருக்கிற சூழ்நிலையில் இருக்கோம். தயவு செஞ்சு அடுத்து வர தலைமுறையை காப்பாற்றணும். தலைமுறைக்கு காசு சேர்த்துறது பெருசு இல்லை, அடுத்த தலைமுறையை காப்பாற்றணும் அப்படின்னா கன்ஃபார்மாக இதுக்கு வந்து மரங்கள் வேணும். மரம் மட்டும்தான் இதுக்கு தீர்வு.
கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 514 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. கோவை மாவட்டத்தில் தற்போது கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. இந்நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 514 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை 2,19,504 அதிகரித்துள்ளது.
அதேபோல் கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் 12 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2041ஆக அதிகரித்துள்ளது. அதேபோல் கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த 942 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 2,13,227ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 4236 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கோவை நவக்கரை பகுதியில் ரோட்டரி கிளப் ஆஃப் ஸ்பெக்ட்ரம் சார்பில் சுற்றுச்சூழல் பாதுகாக்கும் விதமாக மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. Rotary Club of Coimbatore Spectrum புதிய தலைவராக பாவிக் முமையா அண்மையில் பதவியேற்றுக் கொண்டார். இதன் தொடர்ச்சியாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பை விழிப்புணர்வு செய்யும் விதமாக பல்வேறு இடங்களில் மரம் நடுவது, பிளாஸ்டிக் விழிப்புணர்வு போன்ற நிகழ்வுகள் ரோட்டரி ஸ்பெக்ட்ரம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை மாவுத்தம்பதி ஊராட்சி பகுதியில் நம்ம நவக்கரை அமைப்பால் புதிய வனத்தை உருவாக்கும் முயற்சியாக மரக்கன்றுகள் நட்டு பராமரித்து வருகின்றனர். இந்நிலையில் இங்கு மேலும் மரக்கன்றுகள் நட்டு பராமரிக்கும் நம்ம நவக்கரை அமைப்புடன் ரோட்டரி கிளப் ஸ்பெக்ட்ரம் இணைந்து மரக்கன்றுகள் நட்டனர். இது குறித்து ரோட்டரி நிர்வாகிகள் கூறுகையில், தற்போது முதல் கட்டமாக 100 மரக்கன்றுகள் நட்டு இந்த பணிகளை துவக்கி உள்ளதாகவும், தொடர்ந்து இதேபோல் 5000 மரக்கன்றுகளை நடும் பணிகளை துவங்க உள்ளதாக குறிப்பிட்ட அவர், மேலும் இந்த ஊராட்சி பகுதிகளில் வசிக்கும் கிராம மக்களுக்கு விவசாய உபகரணங்கள் மற்றும் பல்வேறு உதவிகளை செய்து அவர்கள் வாழ்வாதாரம் மேம்பட பணியாற்ற உள்ளதாக தெரிவித்தார். இதில் Rotary Club of Coimbatore Spectrum தலைவர் பாவிக் முமையா மற்றும் நிர்வாகிகள் முரளி பாலகிருஷ்ணன், சம்பத்குமார், அருள்குமரன், முத்துக்குமார், நிஷீத், சுப்பிரமணியம் மற்றும் நம்ம நவக்கரை மகேஷ்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மாவுத்தம்பதி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமங்களில் வந்துட்டு நம்ம நவகரை குடும்பம் நிறையா அந்த கிராம மேம்பாட்டிற்காக நிறையா பணிகளை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதை அறிஞ்ச நம்ம ரோட்டரி கோயம்புத்தூர் ஸ்பெக்ட்ரம் சங்கம் அவங்க கூட இணைஞ்சு ரோட்டரியினுடைய ப்ராஜெக்டை வந்து இந்த இன்றைக்கி மரம் நடுற விழா இன்றைக்கி வந்து ஒரு 100 மரங்கள்லேருந்து ஆரம்பித்து நான் பிற்பாடு இந்த பூமியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 மரங்களை நடுறதுக்கான ஒரு முன்னெடுப்பு இன்றைக்கி ஆரம்பித்து வச்சுருக்கிறோம். எங்கள் கிளப்பினுடைய புது தலைவராக பாவிக் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. அந்த நாள் முன்னிட்டு இன்றைக்கி இதை ஆரம்பிச்சிருக்கோம். இது இல்லாமல் வந்துட்டு இந்த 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 ஊராட்சியை ஒட்டின எல்லா கிராமங்களுக்கும் அதை சேர்ந்த விவசாயிகளுக்கும் அவங்களுக்கு தேவையான அவங்களுடைய மேம்பாட்டுக்கு தேவையான நிறையா பணிகளை லைக் இந்த ஃபார்ம் எக்யூப்மெண்ட்ஸை கொடுக்கறது, இல்லை செக் டேம்கள் கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி அவங்களுக்கு அவங்களோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்கான நிறைய பணிகளை நம்ம நகர குடும்பத்துக்கு கூட இணைஞ்சு ரோட்டரி சங்கம் வந்துட்டு மேற்கொள்ள இருக்குது. இது இந்த ஒரு வருஷத்தில், இனி வர வருஷத்தில் இதை வந்துட்டு ரோட்டரி ஸ்பெக்ட்ரம் சங்கம்.
பஞ்சாயத்து வேலை செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து இத்தனை வருஷமாக எதுவுமே இல்லைங்க. இந்த வருஷம் வந்து இப்போ புது பிரசிடண்ட் வந்து தான் இந்த மாதிரி எங்களுக்கு வந்து கோமதிங்கிற நாங்கள் எல்லாம் நிப்பாட்டி பிரசிடண்ட்டை தேர்ந்தெடுத்துங்க. அந்த தேர்ந்தெடுத்த முன்னியத்தில் இந்த மகேஷ் சார், கோமதி இந்த எல்லாம் சேர்ந்து குழுவாக சேர்ந்து இந்த இடத்த வந்து சுத்தப்படுத்திங்க. ரொம்ப சுடுகாடாக கிடந்ததுங்க. இந்த சைடு சுடுகாடுங்க எங்களுக்கு. அந்த சுடுகாடு இல்லாமல் எங்களுக்கு மேலே சுடுகாடு போட்டு இதில் வந்து மரம் வச்சு செடி வச்சு எங்கள் நல்ல முறையாக பராமரிப்பு பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்து இது வந்தது ரொம்ப நன்றியாக இருக்குங்க. ரொம்ப நல்ல முறையாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க சார்.
வால்பாறையை அடுத்த பச்சைமலை எஸ்டேட் பகுதியில் கடந்த 2 நாட்களாக சுற்றித் திரியும் ஒற்றை காட்டு யானை. வால்பாறையை அடுத்த பச்சைமலை எஸ்டேட் பகுதியில் கடந்த 2 நாட்களாக சுற்றித் திரியும் ஒற்றை காட்டு யானை காட்டுப்பகுதிக்குள் சுற்றித் திரிந்து வருகிறது. இந்த யானை ஆனைமலை புலிகள் காப்பகம் வால்பாறை வனச்சரகத்திற்கு புதிய வரவாக வந்துள்ள இந்த காட்டு யானை 8வது இடத்தை பிடித்துள்ளது. இதற்கு அப்பகுதி மக்கள் 2ஆம் பாகுபலி என பெயரிட்டுள்ளனர். தற்போது இதுபோன்ற பெரிய காட்டு யானைகளின் எண்ணிக்கை 7. வால்பாறை மற்றும் மானாம்பள்ளி வனச்சரகத்தில் சுற்றித் திரிகிறது. தற்போது வந்துள்ள இந்த யானையானது வேட்டை தடுப்பு காவலர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு புதுமையாக வருகை தந்து உள்ளதால் தற்போது இந்த யானையானது எங்கிருந்து வந்தது என்பதனை வனத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது பச்சைமலை குடியிருப்பு பகுதிக்குள் நுழைவதற்காக அடிக்கடி வந்து சென்றதை வனவிலங்கு மோதல் தடுப்பு காவலர்கள் துரிதமாக செயல்பட்டு அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் விரட்டினர். 52 நாட்களுக்கு பிறகு கோவை மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பேரில் 50% கடைகளுடன் இன்று RS புரம் உழவர் சந்தை செயல்பட துவங்கியது. கோவை RS புரம் பகுதியில் உள்ள உழவர் சந்தை 52 நாட்களுக்கு பிறகு இன்று முதல் செயல்பட துவங்கியது. இந்த உழவர் சந்தை காலை 5 மணி முதல் 10 மணி வரை 50% கடைகள் உடன் குரல் நோ முழு பாதுகாப்புடன் பொதுமக்களுக்கு காய்கறி விற்பனை செய்யப்படுகிறது. இந்த உழவர் சந்தைக்கு கோவை மாவட்டம் பகுதியில் உள்ள தொண்டாமுத்தூர், மதுக்கரை, ஆனைக்கட்டி போன்ற கிராமங்களிலிருந்து நேரடியாக காய்கறிகள் விற்பனைக்கு வருகிறது. இன்று விற்பனை துவங்கியதால் பொதுமக்கள் உழவர் சந்தைக்கு வருகை குறைவாக இருந்த காரணத்தினால் வியாபாரம் மந்த நிலையில் உள்ளது. கோவை மாநகர் முழுவதும் தடுப்பூசி போட்டுக்கொள்ள பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். தமிழகத்திலேயே கோவை மாவட்டத்தில் அதிகப்படியான கொரோனா தொற்று பதிவாகி வரும் நிலையில் தொடர்ச்சியாக நாள்தோறும் தொற்றின் அளவானது குறைந்து வருகிறது. நேற்று ஒரே நாளில் 1089 பேருக்கு கொரோனா தொற்று பதிவாகி இருந்தது. மாநகராட்சி, மாவட்ட நிர்வாகம், சுகாதாரத்துறை உள்ளிட்ட 4 துறை அதிகாரிகள் தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் அச்சம் காரணமாக தடுப்பூசி போட்டுக் கொள்பவர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.
கோவை மாவட்டத்தில் 88 சுகாதார நிலையங்களிலும் மாநகராட்சி பகுதியில் 33 சுகாதார நிலையங்களிலும் தடுப்பூசி போடும் பணிகள் நடைபெற்று வருகிறது. கொரோனா பிடியிலிருந்து மக்களை காப்பாற்றும் வண்ணம் இன்று கிணத்துக்கடவு சொலவம்பாளையம் ஊராட்சி அரசு பள்ளியில் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. இதை கோவை திமுக கிழக்கு மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் குறிச்சி பிரபாகரன், கிணத்துக்கடவு மேற்கு ஒன்றிய செயலாளர் மு. முகமது யாசின், ஊராட்சி தலைவர் செந்தில்குமார், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் ராஜன், பொதுக்குழு உறுப்பினர் நடராஜ், கழக நிர்வாகிகள் இளைஞரணி பாலு, அன்பு, ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் பார்வையிட்டனர். கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் சொட்டு நீர் பாசனம் அமைக்க விவசாயிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் சொட்டு நீர் பாசனம் அமைக்க விவசாயிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தொண்டாமுத்தூர் வட்டார வேளாண்மை உதவி இயக்குனர் ரேவதி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: சொட்டு நீர் பாசனம் அமைப்பது தற்போதைய சூழ்நிலையில் மிகவும் அவசியமாகும். 70% பாசன நீரை சேமிப்பது உடன் ரசாயன உரங்களை நீரில் கலந்து விடுவதால் 50% சாகுபடி செலவு குறையும். சிறு குறு விவசாயிகளுக்கு அரசு நிர்ணயம் செய்துள்ள மானியத்தில் 100%, மற்ற விவசாயிகளுக்கு 75% மானியத்திலும் சொட்டு நீர் பாசனம் அமைக்கலாம். இதேபோல் புதிய நுண்ணீர் பாசன குழாய்கள் பதிக்க கரும்பு பயிரை தவிர இதர பயிர்களும் பள்ளம் தோண்ட ரூபாய் 3000 வரை மானியம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற கடந்த 6 மாதத்தில் எடுக்கப்பட்ட சிட்டா, நில வரைபடம், புகைப்படங்கள், நீர் மற்றும் மண் பரிசோதனை சான்று, ரேஷன் ஆதார் கார்டு, கூட்டு வரைபடம், சிறு குறு விவசாயி சான்றுடன் தொண்டாமுத்தூர் வட்டார வேளாண்மை விரிவாக்கம் மையத்தை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நடப்பாண்டு தொண்டாமுத்தூர் வட்டாரத்தில் வேளாண்மை விரிவாக்க மையத்தை தொடர்பு கொள்ளலாம். நடப்பாண்டு தொண்டாமுத்தூர் வட்டாரத்தில் 150 ஹெக்டேர் பரப்பளவில் திட்டம் செயல்படுத்திட ரூபாய் 104 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. கோவை மாவட்ட பொள்ளாச்சி தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாக்கினாம்பட்டி ஊராட்சியில் கோவிட்-19 தடுப்பூசி போடும் முகாம் இன்று நடைபெற்றது. தமிழகத்திலேயே கோவை மாவட்டத்தில் அதிகப்படியான கொரோனா தொற்று பதிவாகி வரும் நிலையில் தொடர்ச்சியாக நாள்தோறும் தொற்றின் அளவானது குறைந்து வருகிறது. இந்நிலையில் கொரோனா அச்சம் காரணமாக தடுப்பூசி போட்டுக் கொள்பவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து கோவை மாவட்டம் பொள்ளாச்சி தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட மாக்கினாம்பட்டி ஊராட்சியில் பொதுமக்களுக்கு கோவிட்-19 தடுப்பூசி போடும் முகாம் நடைபெற்றது. உடுமலை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான உடுமலை கே. ராதாகிருஷ்ணன் முகாமினை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.
இதில் சுகாதாரத்துறை மருத்துவர்கள், பணியாளர்கள், செவிலியர்கள், ஒன்றிய கழக செயலாளர் ஊத்துக்குளி இளஞ்செழியன், பொள்ளாச்சி தெற்கு ஒன்றிய குழு தலைவர் லட்சுமி, மாக்கினாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கிரிதரன், ஒன்றிய கவுன்சிலர், ஊராட்சி மன்ற செயலாளர், உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவை அத்தார் ஜமாத் வெல்ஃபேர் அசோசியேஷன் இ-சேவை முகாமில் 219 நபர்கள் பயனடைந்தனர். இன்று அத்தார் ஜமாத் ஆசாத் நகர் பள்ளிக்கூடத்தில் நடைபெற்ற கோயம்புத்தூர் அத்தார் ஜமாத் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பாக ஜமாத் சொந்தங்களுக்கு இ-சேவை முகாம் நடத்தப்பட்டது. இதில் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வாக்காளர் அட்டை, முதலமைச்சர் காப்பீடு திட்டம் போன்ற அனைத்து ஆவணங்களையும் நமது அத்தார் ஜமாத் சொந்தங்களுக்கு பெயர் திருத்தம், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், ரேஷன் புதிய அட்டை விண்ணப்பிக்க, புதிய வாக்காளர் அட்டை விண்ணப்பிக்க, காப்பீடு அட்டை போன்ற அனைத்தையும் எடுத்துக் கொடுத்தனர். இதில் ஆதார் கார்டு பயன்பெற்ற நபர்கள் 53, ரேஷன் கார்டு பயன்பெற்ற நபர்கள் 60, வாக்காளர் அட்டை பயன்பெற்ற நபர்கள் 48, முதலமைச்சர் காப்பீடு அட்டை பயன்பெற்ற நபர்கள் 58. மொத்தம் நமது இ-சேவை முகாமில் பயன்பெற்ற நபர்கள் மொத்தம் 219. இந்த நிகழ்வு CAJ welfare association சகோதரர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கோவை சரவணம்பட்டி முத்தூஸ் மருத்துவமனையில் டாக்டர்கள் தினம் இன்று கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் இன்று ஜூலை 1 மருத்துவர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி கோவை சரவணம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள முத்தூஸ் மருத்துவமனையில் டாக்டர்கள் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் முத்தூஸ் மருத்துவமனை தலைவர் டாக்டர் முத்து சரவணகுமார் தலைமை தாங்கினார். விழாவில் அரிமா சங்கங்கள் மாவட்ட ஆளுநர் குப்புசாமி மற்றும் அரிமா சங்க நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் இந்தியா முழுவதும் கொரோனா இரண்டாவது அலையால் 798 டாக்டர்கள் உயிரிழந்துள்ளனர். இதன் எதிரொலியாக நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பாக டாக்டருடைய ஆன்மாக்கள் சாந்தியடைய கண்ணீர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து முத்தூஸ் மருத்துவமனையில் கொரோனாவிற்கு சிகிச்சை அளித்து 500க்கும் மேற்பட்ட நோயாளிகளை 100% குணப்படுத்திய மருத்துவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. மருத்துவமனை தலைவர் டாக்டர் முத்து சரவணன் மருத்துவமனையில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த 5 குடும்பங்களுக்கு கல்வி உதவித்தொகையாக 1 லட்சம் வழங்கப்பட்டது. சரவணம்பட்டி ஓசனம் முதியோர் இல்லத்திற்கு ரூபாய் 10,000 மதிப்புள்ள மளிகை பொருட்கள் மருத்துவமனை இயக்குனர் செல்வகுமார் அவர்களால் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் பல்வேறு துறை டாக்டர்கள், கொரோனா பாதிப்பு ஏற்பட்டு இரண்டாம் அலையில் குணம் பெற்ற குடும்பத்தினர்கள் என 100க்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்று மருத்துவர் தினத்தை முன்னிட்டு நமது மருத்துவமனையில் மருத்துவர் தினத்தன்று மருத்துவர்களை பாராட்டும் வகையில் சில நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருந்தோம். இதற்கு சிறப்பு செய்யும் வகையில் அரிமா சங்கத்திலிருந்து எங்களை வந்து எங்களை மருத்துவமனை ஊழியர்களையும் மருத்துவர்களையும் பெருமை செய்ததை மிக மிக பெருமையாக நினைக்கின்றோம். அவர்களுக்கு எங்களுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் இதில் நடந்த நிகழ்ச்சிகள் என்னவென்றால், உயிரையும் பணயம் வைத்து கொரோனா நோயாளிகளை காப்பாற்றுவதற்காக போராடிய மருத்துவர்களை பெருமைப்படுத்தும் நிகழ்வு. இரண்டாவதாக நமது முத்தூஸ் மருத்துவமனை மற்றும் முத்து ஃபவுண்டேஷன் என்ற கூடிய அறக்கட்டளை சார்பாக கொரோனா பாதிப்பால் உயிரிழந்த குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் வாழ்வாதாரத்தில் மிகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பத்திற்கு உதவிக்கரங்கள் நீட்டி அவர்களுக்கு உதவி வழங்கும் விழா இரண்டாவதாக நடந்தது. மூன்றாவதாக ஆதரவற்ற முதியோர் இல்லங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் மற்ற சில பொருட்களையும் உதவி வழங்குதல் மூன்றாவது நிகழ்வாக நடந்தது. அடுத்தபடியாக நமது அரிமா சங்கத்தின் சார்பில் இங்கு வந்து நமது மருத்துவர்களை, கொரோனா வாரியர்ஸ் என்று சொல்லக்கூடிய கொரோனா நோயாளிகளுக்காக போராடிய மருத்துவர்களை சிறப்பு செய்து அவர்களுக்கு அப்ரிசியேஷன் அவார்டு என்ற அவார்டை அவர்கள் அனைத்து மருத்துவர்களுக்கும் கொடுத்து இந்த மருத்துவர் தினத்தன்று அவர்களை சிறப்பித்ததற்கு மிகவும் மிகவும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கொரோனாவால் பாதிக்கப்பட்டு 100% நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டு, அதாவது நமது நுரையீரலில் அனைத்து பகுதியிலும் கொரோனா நோய் பாதித்து முழுவதுமாக நுரையீரல் செயல்பாடை இழந்த நோயாளிகள் 21 பேர் இங்கு மிக இக்கட்டான சூழ்நிலையில் நமது தீவிர சிகிச்சை பிரிவில் அட்மிஷன் ஆகி நமது தீவிர சிகிச்சை பிரிவில் நமது டாக்டர்களின் போராட்டத்திற்கு 2-3 வாரங்கள் போராட்டத்திற்கு பிறகு காப்பாற்றப்பட்டனர் என்பதை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் பெருமை அடைகிறோம். அவ்வாறு சிவியராக பாதிக்கப்பட்ட நோயாளிகள் ஒரு சில பேர் இன்றளவு நமது மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகாமல் இன்றும் ஓட்டு சப்போர்ட்டுடன் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். அவர்களிடம் சில வார்த்தைகளை அவர்கள் மருத்துவர்களை பெருமைப்படுத்துவதும் மருத்துவர்கள் அவர்களை பெருமைப்படுத்துவதும் அடுத்த நிகழ்வாக நடந்தது.
கோவை புறநகர் காவல் நிலையங்களில் இருசக்கர வாகனங்களில் ரோந்து செல்லும் காவலர்களுக்கு உடலுடன் பொருத்தும் கேமராக்களை மாவட்ட SP Selva Nagarathinam வழங்கினார். கோவை மாவட்டத்தில் வாகன சோதனை மற்றும் ரோந்து பணி செல்லும் காவலர்களுக்கு உடலுடன் பொருத்தம் கூடிய கேமராக்கள் வழங்கப்பட்டு வருகிறது. குடிபோதையில் வருவோர் போலீசாருடன் தகராறில் ஈடுபடுவது அல்லது போலீசார் பொதுமக்களிடம் அத்துமீறல் ஈடுபடுவதை தடுக்கும் வகையில் இந்த கேமராக்கள் காவலர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி கோவை மாவட்டத்தில் மொத்தமுள்ள 36 காவல் நிலையங்களுக்கும் இருசக்கர வாகனத்தில் ரோந்து செல்லும் காவலர்களுக்கு உடலுடன் பொருத்தக்கூடிய கேமராக்களை வழங்க மாவட்ட காவல்துறையினர் திட்டமிட்டுள்ளனர். அதன் முதல் கட்டமாக 15 காவல் நிலையங்களில் இருசக்கர வாகனங்களில் ரோந்து செல்லும் காவலர்களுக்கு இந்த கேமராக்களை மாவட்ட SP Selvanagarathinam வழங்கினார். இந்த கேமராக்கள் இரவு நேரங்களிலும் துல்லியமாக வீடியோ காட்சிகளை பதிவு செய்யும் என்பதால் ரோந்து செல்லும் காவலர்கள் இதை பயன்படுத்த மாவட்ட காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதன் மூலம் பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெறும் போது அதை வீடியோ ஆதாரமாக பதிவு செய்ய முடியும். மேலும் காவலர்களும் பொதுமக்களிடம் கனிவாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்பாகவும் அமையும்.
முதல் கட்டமாக 15 கேமராக்கள் வழங்கப்பட்ட நிலையில் விரைவில் கோவையில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களுக்கும் வழங்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக மாவட்ட காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஓய்வூதியர்கள் வாழ்நாள் சான்றிதழ் சமர்ப்பிக்க விலக்கு, மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. தமிழ்நாடு அரசு துறை ஓய்வூதியர்களுக்கு நடப்பாண்டு கொரோனா பரவல் காரணமாக நேர்காணல், வாழ்நாள் சான்றிதழ்களை சமர்ப்பிப்பதில் இருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட கலெக்டர் சமீரன் அறிக்கையில், தமிழ்நாடு அரசு துறையில் பணிபுரிந்து ஓய்வூதியம் பெற்று வருபவர்கள் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மாதங்களில் மாவட்ட கருவூலம் மற்றும் சார் கருவூல அலுவலகங்களில் நேர்காணல் நடைபெறுவது வழக்கம். நடப்பாண்டில் கொரோனா தொற்று காரணமாக கோவை மாவட்ட கருவூலத்துறை அலுவலகங்களில் நடக்கவிருந்த நேர்காணல், வாழ்நாள் சான்றிதழ் சமர்ப்பித்தல், ஜீவன் பிரம்மன் இணையதளத்தில் மின்னணு வாழ்நாள் சான்றிதழ்களை அனுப்புதல் போன்றவற்றிலிருந்து சிறப்பினமாக கருதி விலக்களிக்கப்படுகிறது என தெரிவித்துள்ளார். மாஸ் கிளீனிங் மூலம் 700 டன் குப்பைகள் அகற்றம். கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் சுகாதாரத்தை பேணி காக்கும் வகையில் நீண்ட நாட்களாக தேங்கியிருந்த கழிவுகள் மற்றும் குப்பைகளை அகற்ற மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் கடந்த ஒரு வாரமாக மாஸ் கிளீனிங் என்ற பெயரில் தூய்மை பணிகள் தீவிரமாக நடைபெற்றது. இதன்படி மாநகராட்சியில் உள்ள 5 மண்டலங்களில் 105 இடங்களில் ஒரு வாரம் மாஸ் கிளீனிங் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் கிழக்கு மண்டலத்தில் 222 டன், மேற்கு மண்டலத்தில் 138 டன், வடக்கு மண்டலத்தில் 172 டன், தெற்கு மண்டலத்தில் 70 டன், மத்திய மண்டலத்தில் 99.5 டன் என மொத்தமாக 701.5 டன் குப்பைகள் அகற்றப்பட்டு உள்ளதாக கோவை மாநகராட்சி ஆணையாளர் ராஜகோபால் சுங்கரா தெரிவித்துள்ளார். போலீசாருக்கு சுழற்சி முறையில் விடுமுறை அளிக்க கமிஷனர் உத்தரவு. கோவை மாநகர போலீசாருக்கு சுழற்சி முறையில் விடுமுறை அளிக்க மாநகர போலீஸ் கமிஷனர் உத்தரவிட்டுள்ளார். அரசு அறிவித்துள்ள கொரோனா ஊரடங்கு உத்தரவை அமல்படுத்துவதில் போலீசாரின் பங்களிப்பு முக்கியமாக உள்ளது. தினமும் இரவு பகலாக விடுமுறை இல்லாமல் போலீசார் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர். இந்த பணிச்சுமையால் பலரும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டனர். கோவையில் போலீசாருக்கு சுழற்சி முறையில் விடுப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இதன்படி 4 நாள் பணி செய்யும் போலீசார் ஒரு நாள் விடுப்பு அளித்து ஓய்வு எடுக்க அனுமதிக்கப்பட்டு உள்ளது. கோவை போலீஸ் கமிஷனர் தீபக் தாமோர் கூறுகையில், போலீசாருக்கு சுழற்சி முறையில் விடுமுறை வழங்கப்படுகிறது. மற்ற அரசு ஊழியர்கள் போல் போலீசாருக்கும் வார இறுதி நாட்களில் விடுமுறை எடுக்கும் வகையில் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என்றார். குடும்பத்தில் கணவனை இழந்து வாடும் பெண்களுக்கு திமுக சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் ஏழை எளிய மக்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்திட வேண்டும் என தமிழக முதலமைச்சர் திமுக நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டார். இந்நிலையில் கோவையில் திமுக சார்பில் பல்வேறு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று திமுக கிழக்கு மாநகர் சிங்காநல்லூர் 61வது வார்டு பகுதி செயலாளர் SM சாமி முன்னிலையில் கணவனை இழந்து தவிக்கும் பெண்களுக்கு நிவாரணம் மற்றும் சுய உதவி வேலைவாய்ப்புக்கு தையல் மிஷின் வழங்கப்பட்டது. மேலும் அவர்களுக்கு தேவையான பண உதவியும் வழங்கப்பட்டது. உலக மருத்துவர்கள் தினத்தை முன்னிட்டு கோவையில் மாவட்ட அரிமா சங்கம் 324C சார்பாக the real heroes are doctors என மருத்துவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். உலகம் முழுவதும் இன்று மருத்துவர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு கோவையில் 324C பன்னாட்டு லயன்ஸ் சங்கம் சார்பாக 250 மருத்துவர்களை பாராட்டி கௌரவப்படுத்தும் விழா கோவை ESI மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. 324C Lions மாவட்ட சேவைகளின் ஒருங்கிணைப்பாளர் லயன் ராமசுப்பிரமணியன் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் இன்று மாவட்ட ஆளுநராக பொறுப்பேற்றுள்ள லயன் நடராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மருத்துவர்களை வாழ்த்தி அவர்களுக்கு புத்தகங்களையும் 270 மூலிகை செடிகளையும் கொடுத்து சிறப்பு செய்தார். சிறப்பு அழைப்பாளராக கோவை மாநகர் காவல்துறை கிழக்கு சட்டம் ஒழுங்கு உதவி ஆணையர் அருண் அரிமா கருணாநிதி, 324 கூட்டு மாவட்ட தலைவர் முன்னாள் ஆளுநர் டாக்டர் பழனிசாமி காளிச்சாமி, முதல் நிலை ஆளுநர் ராம்குமார், இரண்டாம் நிலை ஆளுநர் ஜெயசேகரன், மாவட்ட செயலாளர்கள் நந்தகோபால், உதயகுமார், பொருளாளர் கோபாலகிருஷ்ணன், பிரகாஷ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முக்கிய விருந்தினர்களாக ESI மருத்துவமனை டீன் டாக்டர் ரவீந்திரன், கண்காணிப்பாளர் ரவிக்குமார், துணை கண்காணிப்பாளர் தமிழ்செல்வன் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் பேசிய சிறப்பு விருந்தினர்கள் கொரோனா கால பேரிடர் சமயத்தில் தங்கள் உயிரையும் பொருட்படுத்தாமல் பொதுமக்களின் உயிர்களை காப்பதற்கு பணியாற்றிய மருத்துவர்கள்தான் the real heroes என புகழாரம் சூட்டினர். மேலும் மனித உயிர்களை காக்கும் மகத்தான பணியில் ஈடுபட்டு வரும் மருத்துவர்கள் என்றுமே போற்றுதலுக்குரியவர்கள் என தெரிவித்தார். நிகழ்ச்சியில் அக்னி, ஆகாஷ், இமயம் கன்சல்டன்சி, நேருநகர், குறிஞ்சி அரிமா உறுப்பினர்கள் தனசேகர் மாவட்ட தலைவர், இயற்கை சூழல் பொன்னுசாமி மாவட்ட தலைவர், பசிப்பினி போக்குதல் பசுமை ராஜேந்திரன், சதாசிவம் என்று பலர் கலந்து கொண்டனர்.
டாக்டர் ரவீந்திரன், டீன், ESI மருத்துவக் கல்லூரி. இந்த 40 ஏக்கரில் அமைந்துள்ள இந்த கட்டடமானது கோவை மாவட்டத்திற்கு ஒரு அசட். இந்த அசட்டை மென்மேலும் வளர்த்ததற்கு எனக்கு லயன்ஸ் கிளப் போன்றவர்கள் செய்த உதவி என்பது, சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா சாப்பாடு, காற்றுக்கு வழி இல்லைன்னா காற்று, எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து இந்த ஒரு மருத்துவமனையை உன்னத நிலைமைக்கு தூக்கி விட்டுருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஒரு வசதியை மென்மேலும் பெருக்குவதில் என்னுடைய முழு கவனமும் செலுத்தி இதை இந்த நிலைமைக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது முற்றுப்புள்ளி அல்ல, இது ஒரு கமா தான். மென்மேலும் எங்கள் சேவை தொடரும். இந்த கட்டடத்தை ஒரு தடவை சுற்றி பார்த்தவங்களுக்கு என்னுடைய முழு தன்மையும் தெரியும். நன்றி.
இன்றைக்கி உலக மருத்துவர் தினம்.
இந்த மருத்துவர்கள் இல்லை என்னன்னா இந்த மனித குலத்தை இந்த பேண்டமிக்லேருந்து காப்பாற்றுவது அவங்க தான். They are the real heroes of the world அப்படின்னு சொல்லணும். இன்றைக்கி கடவுள் எங்கே இருக்கிறார் அப்படின்னு எல்லாரும் ஒரு மனிதர்கிட்ட கேட்டோம்னா அது டாக்டர்ஸ் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. அவங்க தான் இன்றைக்கி எல்லாரும் நம்மளை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. அதுவும் எஸ்பெஷலி இந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் சொல்லணும் அப்படின்னா இந்த டீன் அவங்க ரவீந்திரன் அவங்க வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறையா இந்த மாதிரி சேவைகள்லாம் எங்களை அரிமா சங்கங்களை ஈடுபடுத்தி எங்களை நீடி பீப்புளுக்கெலாம் வந்து நிறைய சேவைகள் செஞ்சிட்ருக்கிறாங்க. உண்மையிலேயே அவர் காக்கும் தெய்வம் தான் அவரை சொல்லணும். அந்த அளவுக்கு அவரும் அவரோட சூப்பரிண்டென்டன்ட் ரவிக்குமார் அண்ட் மற்ற மருத்துவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா அயராது பாடுபட்டு இந்த பேண்டமிக் கோவிட்-19 பேண்டமிக்கில் எல்லோரோட உயிரையும் காப்பாற்றி எல்லோருக்கும் மருத்துவ சேவைகளை மிக அருமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மருத்துவ தினத்தில் அவங்களை வந்து ஹானர் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு சான்சஸ் கிடைச்சது. It's a privilege for us. அதே மாதிரி டாக்டர் மகேஸ்வரன் சாரும் சரி, எல்லாருமே வந்து மிக அருமையாக இன்னைக்கு வந்து இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் அரிமா சங்கம் வந்து இன்னைக்கு 324C மாவட்டத்திலிருந்து நாங்கள் எல்லாரும் வந்து இன்னைக்கு 200க்கு மேற்பட்ட டாக்டர்ஸை வந்து இன்னைக்கு ஹானர் பண்ணியிருக்கிறோம். It is a honour for us. And கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனிதர்களும் கண்டிப்பாக நம்ம மருத்துவரை இன்னைக்கு நினைத்து பார்க்கணும், அவங்கள ஹானர் பண்ணணும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு 4443 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு 74 ரூபாய் 10 காசுகளுக்கு விற்கப்படுகின்றது. இத்துடன் கோவை நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. தினமும் இரவு 7 மணி, இரவு 10 மணி, காலை 8 மணிக்கு கோவை நிகழ்வுகளை காணத் தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.